ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அரசு அதிகாரிகள் நாலைந்து நண்பர்களுடன் காரில் புறப்பட்டு இளையாத்தங்குடி நோக்கி பயணம் மேற்கொண்டிருந்தார்கள். பேசாமலே எப்படி பயணம் செய்வது? பல பேச்சுக்களிடையில் அவர்கள் தரிசனம் செய்யப்போகும் மகா சுவாமிகளைப் பற்றி பேச்சும் வந்தது. பெரியவாளுக்கு சமஸ்கிருதம் நன்றாக தெரியும். தமிழ், தெலுங்கு, கன்னடமும் தெரியும். ஆங்கிலத்தில் சில வார்த்தைகள் தான் தெரிந்திருக்கும். ஒர்க்கிங் நாலெட்ஜ் தான் இருக்கும். நாம் பேசும்போது இடையிடையே இங்கிலீஷ் வார்த்தைகள் வந்துவிட்டால் புரிந்து கொள்வார்கள். இளையாத்தங்குடி சென்று பெரியவாள் அறைக்கு வெளியே காத்து கொண்டிருந்தார்கள். 10 நிமிடத்துக்கு பின் பெரியவா வெளியே வந்தார்கள். சுற்றிலும் ஆங்கிலம் நன்றாக படித்து தேர்ந்த அடியார்கள். அவர்களுடன் பேசிக்கொண்டே வந்தார்கள் பெரியவா. பெரியவா ஒவ்வொரு லாங்குவேஜிலும் சில பெக்கூலியர் வார்த்தைகள் இருக்கும். அந்த வார்த்தைகளை இன்னொரு பாஷையில் சுலபமாக மொழிபெயர்க்க முடியாது. ஆங்கிலத்தில் எக்யூபோஸ் என்ற வேர்ட், அதற்கு என்ன அர்த்தம் சொல்லுங்கோ? ஒவ்வொருவரும் பல மாதிரியாக விளக்கம் கொடுத்தார்கள். ஆனால் எந்த சொல்லும் அந்த ஆங்கில பதத்தின் முழுமைத்தன்மையை வெளிப்படுத்துவதாக இல்லை. தரிசனத்துக்காக வந்திருந்த அரசு அதிகாரியையும் அவர் நண்பர்களையும் பார்த்து உங்களுக்கு தெரியுமோ என்று பெரியவா கேட்டார்கள். அதிகாரிகளுக்கு குப்பென்று வியர்த்தது. தட்டு தடுமாறி ஏதோ விளக்கம் சொல்ல முயன்றார். தோற்றுப்போனார். எக்யூபோஸ் என்றால் மென்டல் ஈக்வானிமிட்டி என்று அர்த்தம் என்று சொல்லிவிட்டு எல்லோரையும் அசர வைத்துவிட்டு வேறு பேச்சுக்கு போய்விட்டார்கள் பெரியவாள். சிறிது தூரம் நடந்து சென்ற பின் ஹால் நடுவில் நின்றார்கள். தூரத்தில் சுவரோரமாக ஒரு முதிய அம்மையார் உட்கார்ந்திருந்தார். கண்கள் மூடிக்கொண்டிருந்தார். ஜபம் செய்து கொண்டிருந்தார் போலிருக்கிறது. அந்த அம்மா எப்படி இருக்கா? ரொம்ப சாந்தமா, அமைதியா, உள்ளுக்குள்ளே சஞ்சலமில்லாம. அவர் யார் தெரியுமோ? யாரும் பதில் சொல்லவில்லை. கே.எஸ். வெங்கடரமணின்னு பெரிய எழுத்தாளர். நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கார். கந்தன் தி பேரியட், முருகன் டில்லர் எல்லாம் பிரசித்தம். நானும் படித்திருக்கிறேன். அந்த நாவல்களில் ரூரல் செட்டிங் ரொம்ப நேச்சுரலா இருக்கும். இந்த தம்பதிக்கு ஒரே பிள்ளை. கேஎஸ்வியும் போயிட்டார். பிள்ளை சர்க்கார் விருந்தாளி, புரிகிறதா? பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இருக்கின்றான். சொந்தம் பந்தம் சொத்து சுதந்திரம் எதுவும் கிடையாது. மலை மலையாய் சோகம். அந்த அம்மாள் முகத்தில் சோகத்தின் ஒரு ரேகையாவது தெரிகிறதா? இதுதான் இக்விபோஸ். பெரியவா எந்த யூனிவர்சிட்டியில் MA ஆங்கிலம் பயின்றார்கள்? நாவில் நிற்பது வாக் தேவதை இல்லை, டாக் தேவதை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.